Tamil சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என அரை நூற்றாண்டுகளாக ரஜினிகாந்த் கொண்டாடப்படுகிறார். 170 படங்களில் நடித்து மிகப்பெரிய அளவில் சொத்து சேர்த்துள்ளார். ஆனாலும் அவர் இன்றளவும் எளிமையை கடைபிடித்து வருகிறார். குறிப்பாக கடவுள் பக்தி, கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்ட ரஜினிகாந்த் தற்போது ரிஷிகேஷுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்குள்ள தயானந்தா சுவாமி ஆசிரமத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து தயானந்தா இருந்த காலத்தில் வசித்த கங்கை கரையில் தியானம் செய்ததாகவும் கங்கை நதியில் நடக்கும் ஆரத்தி விழாவில் பங்கேற்றதாகவும் கூறப்படுகிறது. ரிஷிகேஷுக்கு பிறகு ரஜினி துவாரகத்துக்கு சென்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அவரது ஆன்மீக பயணத்தின் பல புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. அதில் ஒரு புகைப்படத்தில் ரஜினிகாந்த் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து சாலையோரத்தில் ஒரு கல்லின் மேல் பேப்பர் பிளேட்டுகளில் பரிமாறப்பட்ட உணவை சாப்பிடும் காட்சி இடம்பெற்றுள்ளது. இதனை பலரும் வியந்து பாராட்டியுள்ளனர். ரஜினி எளிமையின் உருவமாக இருப்பதாக கூறி வருகின்றனர்.